வாங்க நம்ம இன்றைக்கி ஒரு சுவையான முட்டை குழம்பு செய்யலாம். அதுக்கு நான் ஒரு கடாயில் எண்ணெய் விட்டுருக்கேன். கூடவே பச்சை மிளகாய், வெங்காயம், ரெண்டு ஸ்பூன் சோம்பு சேர்த்துருக்கேன். கொஞ்சம் ஸ்பைசஸும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிட்டே இருக்கேன். இப்போ கொஞ்சம் கஸ்தூரி மேத்தி சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவு. பெரிய தக்காளி ஒன்று எடுத்துக்கிறேன். பெரிய தக்காளி போட்டு நல்லா வதக்கலாம். அதை நல்லா கோல்டன் ப்ரௌனாக வதக்கி விட்டுக்கலாம். கூடவே நான் சால்ட்டு சேர்த்துக்கிறேன். சால்ட்டு போட்டேன்னா அடி பிடிக்காமல் இருக்கும் வெங்காயம்லாம். ஒரு இன்ச்சோட இஞ்சி சேர்த்துருக்கேன். அதெல்லாம் நல்லா வதக்கியாச்சு. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இன்னொரு கடாயில் நான் கொஞ்சம் எண்ணெய் விட்டு கொஞ்சம் ஸ்பைசஸ் சேர்த்துக்க போகிறேன். கொஞ்சம் போல் போட்டால் ஸ்பைசஸ் போதும். அப்போ அந்த அரைச்சி வச்ச விழுதியும் போட்டு அதையே நம்ம சேர்த்து வதக்கலாம். வதக்கிட்டு தேவைக்கேற்ப தண்ணி சேர்த்துக்கிறேன். நான் ஒரு நாலு கப்பளவு தண்ணி போட்டிருக்கேன். நீங்கள் எவ்வளோனா சேர்த்துக்கலாம் உங்கள் அளவுக்கு ஏற்ற மாதிரி. ஒரு மூணு முட்டை வச்சு நான் பண்ண போகிறேன் இன்றைக்கி. ஸோ எக்ஸ் வந்துட்டு ஒன் பை ஒன் விடலாம். கொஞ்சம் கொஞ்சம் தூரம் போல் விடலாம். அப்போ தான் ஒன்றுக்கு ஒன்று ஒட்டாமல் இருக்கும். இது வந்துட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். தோசை, இட்லி, சாதம், சப்பாத்தி எல்லாத்தோடும் சுவையாக இருக்கும். நீங்களும் செய்து பாருங்கள். செய்து பார்த்து சொல்லுங்கள். Thank you. Thanks for வாட்சிங். Keep encouraging us. Thank you.